முதல்ல குடும்ப கஷ்டம் சார். குடும்பத்தில் நிறைய சிக்கல், மனக்குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சார், நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம், நிறைய பேர் மன முறிவை நோக்கி போன தம்பதிகள்லாம் இருந்திருக்காங்க. காதல் கூட நிறைய பேருக்கு பிரேக் ஆயிடுச்சு சார், காதல் உடஞ்சது, சரிங்களா? பிள்ளைகளை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது கஷ்டம் அல்லது சங்கடம் அப்படின்ற ஒரு காரணத்தினால கடுமையான மன உளைச்சல், பணத்தால் ஏமாற்றப்பட்டீங்க சார். இரண்டாம் இடத்தில் குரு சண்டால யோகம் ஏற்பட்டது. பணம் இரண்டாம் இடம், தனம், குடும்பம், வாக்கு. ஸோ உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்காம கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க ஏமாத்திருப்பாங்க. அல்லது நீங்களே கூட சரிப்பா உங்களால் கொடுக்க முடியல போ அப்படின்னு சொல்லிட்டு நஷ்டப்பட்ட காலம். பொருளாதார வரவு ஓரளவுக்கு இருந்தாலும் கூட ரொம்ப ஏத்த இறக்கமா இருந்தது சார். ஒரு நிலையான பொருளாதார வளர்ச்சின்றது இந்த 2023 மீனராசி லக்ன நேயர்களுக்கு இல்லை. கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல வந்துட்டு இருந்து வெளில வர்றதுக்காக என்னென்னமோ குட்டி காரணம்லாம் போட்டு பெருசாக நடக்காம திரும்பியும் வேற ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கெல்லாம் வந்துட்டு போனது. சொன்ன வார்த்தைகளை பின்பாயிண்ட் பண்ணி உங்களை நிறைய திரும்பி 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 காயப்படுத்தின அமைப்பு, குடும்பத்திலேயோ அல்லது ஒர்க்லேயோ, நீ சொன்னல்ல, நீ அன்னைக்கு சொன்னல்ல, நீ இப்படி சொன்னல்ல அப்படின்ற மாதிரி, நீங்கள் சொல்லாத வார்த்தையை சொன்னீங்கன்ற மாதிரி வேலை பார்க்குற இடங்கள்ல வந்துட்டு ஒரு காசிப் கிரியேட் பண்ணுறது அல்லது ஒரு தப்பான ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கஷ்டங்களை அனுபவித்தோம். கேது மாங்கல்ய பலத்தை ஒரு ஆட்டு ஆட்டி பார்த்துருச்சு. மீனராசி பெண்களாக இருந்தால் ஆண்களை, அதாவது கணவன்மாரை பிரிய வேண்டிய சூழல், அது வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயோ அல்லது சண்டை சச்சரவு வந்தோ அல்லது புருஷன் வெளிநாட்டில் ஏதோ ஒரு வேலை விஷயமா போயிட்டோ ஏதாவது ஒரு காரணத்தினால கணவனை பிரிந்து அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவர் வந்து வெட்டிங் ரிங் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் கழட்டி உங்கள் மூஞ்சில் எரிஞ்சது, அல்லது ஏதாவது அந்த மாதிரி உங்கள் திருமண உறவை கொச்சைப்படுத்தும் செயலில் ஈடுபட்ட ஒரு காலகட்டத்தை பார்த்துருக்கோம். நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி தாலியை கழட்டி வீசுறது அல்லது கழட்டிடுவேன்ற மாதிரி கழட்ட போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்தோம் சார். இதெல்லாம் மீனராசி நேயர்களுக்கு, மீன லக்னக்காரங்களுக்கு இந்த கடந்த 2023 நடந்தது. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். 2024 என்ன மாற்றம் அப்படின்னா, ரெண்டாம் இடமான குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் இருந்த ராகுவும் எட்டாம் இடத்தில் இருந்த கேதுவும் மாறுறாங்க. ஏன்னா நவம்பர்ல தான் மாறினாங்க, 2023 நவம்பர்ல. ஸோ 24 முழுக்க அவங்க உங்களுடைய ராசியான மீனத்தில் ராகுவும் ஏழாம் இடமான கன்னியில் கேதுவும் இருக்க போறாங்க. குரு பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ராகுவோடு இணைந்து குரு சண்டால யோகத்தில் அகப்பட்டிருந்த குரு பகவான் நவம்பர் எண்ட்லேயே வெளில வந்துட்டார், ராகு கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டாருங்க. ஸோ அது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இந்த ஜனவரியிலிருந்து மே முதல் வாரம் வரைக்கும் குரு இரண்டாம் இடத்தில் தனகாரகன் தனஸ்தானத்தில் நட்பு வீட்டில் தனித்திருக்கிறது சிறப்புங்க. பொருளாதார வரவு பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகும். வேலை, தொழில், மற்றபடி பணம் வர வேண்டிய இடத்துல இழுத்துக்கிட்டு இருந்தது, இது எல்லாமே சார்ட் அவுட் ஆகி கைக்கு பணம் வர ஆரம்பிக்குங்க. அதாவது பணம் வராமல் இருந்தவங்களுக்கு, பணம் சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த விஷயம் சார்ட் அவுட் ஆகி கைக்கு வந்துடும். சரிங்களா? மற்றபடி பொருளாதார உதவி எதிர்பார்த்த நேயர்கள், அதாவது எனக்கு ஒரு கேஸ் முடிஞ்சிச்சு இன்னும் காசு வரல, செட்டில்மெண்ட் முடிஞ்சு இன்னும் பணம் வரல, சொத்து பிரித்து பங்கு போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க என்னோடது இன்னும் வரல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல அமௌண்ட்டு, ஒரு லம்ப் அமௌண்ட்டுக்காக வர வேண்டியது இன்னும் வராமல் இழுத்துக்கிட்டு இருக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் அது வந்துடும். சரிங்களா? வீடு, தோட்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை விற்று அதன் மூலமாக ஒரு அமௌண்ட்டு வாங்கி அதுக்காக நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருந்தவங்களுக்கும் அதை தடங்கள் பற்றி இழுத்துக்கிட்டே போனதும் இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த டைமில் கிளியர் ஆகிடுங்க. டிசம்பர் 2023 சொல்கிறேன், ஏன்னா அப்போவே ராகு கேது அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனால் 2024 கூட சொல்கிறேன், டிசம்பரையும் சேர்த்து சொல்கிறேன். சரிங்களா? திருமணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரிங்களா? அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் குறிப்பாக பர்டிகுலராக சொல்லணும்னா ஏப்ரல் டு அந்த டிசம்பர் அந்த டைமுக்குள்ள நிறைய திருமணங்கள் மீனராசி லக்ன நேயர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனி அவர் அங்கேயே தான் இருக்காரு, போன வருஷமும் அங்கே தான் இருந்தார், இந்த வருஷமும் அங்கே தான். ஸோ ஏழரை சனி எப்பயுமே கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பொருளாதார சங்கடம், சின்ன சின்ன தேவையற்ற வெட்டி செலவு. விரைச்சனி வந்தால் என்ன பண்ணும், வெட்டி செலவு, தண்ட செலவு, காசு தேவையே இல்லாமல் தண்ணி மாதிரி செலவாகிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவர் இந்த வருஷம் கொடுக்க தான் செய்வார். ஆனால் ஒரு ஆறுதல் என்னன்னா பண வரவு. போன வருஷம் இல்லாத இந்த வருஷம் இருக்கக்கூடியது என்ன, பண வரவு இருக்கும். போன வருஷம் பெருசாக இல்லை, ஒரு ஏத்த இறக்கமான சூழல் தான் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயப்படணும். குடும்பத்தில் பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தவங்களுக்கும் அந்த சங்கடங்கள் விலகி கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சுமூகத்தன்மை ஏற்படக்கூடிய சூழல் வந்துடும். இது ஒண்ணுங்க. வார்த்தைகளில் நிதானம் இல்லாமல் தெளிவில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நீ மற்றவங்களையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த அமைப்புகள் மாறி தெளிவும் நிதானத்தன்மையும் ஏற்படும். சரிங்களா? ஸோ இதே போல மற்ற அமைப்புகளும் வந்து பெருமளவு சிறப்பாக தாங்க இருக்கு. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் என்னன்னா, 7ஆம் இடத்திற்கு கேது போகுதுங்க. ஆல்ரெடி பிரச்சனை அப்படின்ற குடும்பத்துல பிரச்சனை சார், புருஷ பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி இருக்கிற மீனராசி நேயர்கள் மட்டும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு பெரிய தப்பான முடிவுகளையும் எடுக்காதீங்க. சரிங்களா? நல்லது செய்யலாம் சார், சண்டையா இருக்கு போய் பேச்சுவார்த்தை பேசுறேன், போய் கூப்பிட்டு பார்க்குறேன், நான் இனிமேல் அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணலாம் சார். ஆனால் தப்பான விஷயம் டைவர்ஸு, நான் டைரெக்டாக வந்து கோர்ட்டில் இந்த மாதிரி விஷயங்கள், அவங்கள வெறுப்பேற்றுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டாம். புரியுதுங்களா? கொஞ்சம் விட்டு பிடிங்க. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா பெரிய சுயநல போக்கு இல்லாமல், சரி நம்ம வீட்டுக்காரரையும் நம்ம புரிஞ்சுக்கல, நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்களும் உள்ளுக்குள் மாற தயாராக இருக்கிற பட்சத்தில், அல்லது உங்கள் வீட்டுக்காரர் இப்போ நீங்கள் மீனராசி ஆண்களாக இருந்தால் நம்ம மனைவிக்கிட்டையும் நம்ம வந்து சரியாக நடந்துக்காம விட்டுட்டோம், சில இடங்களில் நம்ம மேலேயும் தப்பு இருக்குது, நம்மளும் கொஞ்சம் மாற்றிப்போம் அப்படின்ற அந்த சுய பரிசோதனைன்றது ஏற்பட்டாவே கேது கொஞ்சம் பிரச்சனையை குறைச்சிருவார். அது ஏற்படாத வரைக்கும் கேது பயங்கரமாக பிரச்சனையை கொடுத்துருவார். ஏன்னா கேது எந்த இடத்துக்கு வந்தாலும் தன்னை பற்றின நோக்கம் மாறி பிறரை பற்றின நோக்கம் எப்போ ஏற்படுதோ அப்போ கேது ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். எப்போ தன்னை பற்றி மட்டுமே தனக்கு தான் தன் சந்தோஷம் அப்படின்னு இருக்கிற நினை எப்பெல்லாம் இருக்கோ, கேது ஒரு இடத்துக்கு வந்தாருன்னா அந்த இடத்தை சார்ந்த விஷயங்கள்ல சுயநலம் பார்த்தீங்கன்னா உடச்சு விட்டுருவார். ஸோ ஜாக்கிரதை. குடும்பத்துல பிரச்சனையா மனைவி யோசனை, பிள்ளைங்க கிட்ட வருத்தமா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எப்படி இன்னும் கொஞ்சம் நல்ல அப்பாவா நல்ல அம்மாவா இருக்கிறதுன்னு யோசனை. கூட்டு தொழில்கள பிரச்சனையா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கொஞ்சம் ஓகே, நம்ம பார்ட்னர் என்ன சொல்ல வரான், அவன் நல்லதுதான் சொல்றான், ஏன் நமக்கு கோவம் வருது, இந்த மாதிரி கொஞ்சம் யோசிக்க பாருங்க கொஞ்சம். அதுக்காக உங்க நன்மையை உங்களுடைய தன்மானத்தை விட்டு நீங்க வந்து இறங்கி போகணும்னு சொல்ல வரல. கொஞ்சம் பிரச்சனை ஆப்வியஸா உங்களுக்கு பிரச்சனை நம்ம மேல தப்பே இல்லை, எதிராளி மேல தப்புனாலும் ஒரு இப்பவே முடிவெடுத்தாலும் ஒரு வாரம் தள்ளி போடுங்க. ஒரு வாரத்துக்குள்ள முடிவெடுத்தாகணுன்ற நிலைன்னா அந்த ஒரு மாசம் தள்ளி போடுங்க. ஸோ சில நேரங்களில் இந்த காலதாமதம் உங்களுக்கு நன்மையை தரும். சரிங்களா? சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மீனராசி லக்ன நேயர்களாக இருக்க பட்சத்தில் உங்களுடைய தொழில் விருத்தி அடையும், கவலைப்படாதீங்க. அதை விட முக்கியமா பாக்கியஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் குரு, பாக்கியகாரகன் குரு தன்னுடைய பார்வை செலுத்துறாருங்க. முருக வழிபாடு, சஷ்டி விரதம், சாமுண்டி, பத்ரகாளி போன்ற தெய்வங்களின் இந்த தெய்வங்களை வழிபடக்கூடிய அமைப்புகள் ரெண்டுமே ரொம்ப சிறப்பு. இந்த ரத்தம் குடிக்கக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லுவோம்ல, அந்த யார், இந்த நரசிம்மர், காளி, இந்த மாதிரி அந்த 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 உக்ர தெய்வம், உக்ரமான தெய்வம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுங்க, சூப்பராக இருக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இல்லை நிறைய மீனராசி லக்னக்காரங்க உங்களுக்கே தெரியாம அந்த தெய்வங்கள் மேல அந்த தெய்வங்களுடைய அனுகூலம் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ பார்த்து கும்பிடுங்க, தைரியமா நல்லா கும்பிடுங்க. குருவினுடைய அமைப்பு இந்த முதல் மே மாதம் வரைக்கும் தொழிலுக்கு நல்ல வளர்ச்சியும், மே மாதத்திற்கு பின் நல்ல மூளை வளர்ச்சி, அதன் மூலமாக தொழிலில் நல்ல முடிவுகளை எடுக்கிறது, இதன் மூலமாக தொழில் வளர்ச்சியும் ஏற்படுத்துவார். சரிங்களா? முதல் 5 மாசம் என்ன ஆகும், தொழிலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். அடுத்த 7 மாசம் என்ன ஆகும், தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் சாமர்த்தியமான சாதுரியமான முடிவுகளால் தொழிலை நல்ல விதமாக கொண்டு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ தொழிலை பார்த்து பயப்படாதீங்க. செலவுகள் சனி கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல தர்ம காரியங்கள், நல்ல விஷயங்களுக்காக செலவுகளை செய்துக்குங்க. அப்போ கெட்ட விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவாகிறது குறைஞ்சிரும். புரியுதுங்களா? சரி, குரு பகவான் மே மாதத்திற்கு பின் 3ஆம் இடத்துக்கு போறாரு. அது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. சில நேரங்களில் நம்பிக்கை குறையும், என்னடா அது அப்படின்ற மாதிரி மனக்குழப்பம், மன நிம்மதி குறைந்து ஒரு இந்த தன்மேல் உள்ள நம்பிக்கை குன்றும். அந்த டைம்ல என்ன பண்ணணும், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, உங்க குல தெய்வத்தை ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கங்க. நிச்சயமாக அந்த மாதிரி காலகட்டங்களை ரொம்ப ஈஸியா நீங்க கடந்துருவீங்க.
மே மாதத்திற்கு பின் சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு வாக்குவாதங்கள், கசப்புகள் ஏற்படலாம். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் வராது, பயப்படாதீங்க, பயந்துக்க வேண்டாம். மற்றபடி திருமண அமைப்புகள் நான் சொல்லிட்டேன், நல்லா இருக்கும். திருமணத்துல பிரச்சனையோட இருக்கவங்களுக்கு சொன்னேன் என்ன நடக்கும்னு, நீங்க கொஞ்சம் அமைதியா போகணும், பொறுமையா போகணும்னு. திருமணம் ஆயிடுச்சு, ஆனா பிரச்சனை ஒன்றும் பெருசா இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கு, அப்படியே கொண்டு போய்க்குங்க. அதே மாதிரி கணவன் அல்லது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வச்சுக்கோங்க. இந்த டைம்ல கொஞ்சம் செலவு கொடுக்கும் அவங்களோட ஹெல்த் ரிலேட்டடா, சரிங்களா? மற்றபடி ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டிய அமைப்புகள் இல்லைங்க, சிறப்பா இருக்கு. மற்ற அமைப்புகள் கல்வி, உயர்கல்வி, பிள்ளைகளுடைய வளர்ச்சி, இது மாதிரியான பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கு. ராகு லக்னத்துக்கு வந்துட்டாரு, ராசிக்கு வந்துட்டாரு. இப்போ என்ன பண்ணுவோம்னா மிக அதிக வாய்ப்புகள், ரொம்ப சீக்கிரமா பணக்காரன் ஆகக்கூடிய அமைப்பு, அதற்கு எண்ணங்கள், அதற்கான ஐடியா, அதற்கான வளர்ச்சி, அதற்கான முயற்சி, அதற்கான வாய்ப்புகளை கொடுத்துருவாரு. ஸோ உங்கள் அமைப்பு, உங்கள் ஜாதக அமைப்பில் யோக கிரகங்களுடைய ஜாதகங்கள் இப்போ நடந்துகிட்டு இருந்தா டக்குன்னு ஒரு தூக்கு தூக்கி உட்கார வச்சிரும் மேலே நல்ல உயரத்துக்கு. ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீடியா, கம்ப்யூட்டர் துறைகள் இருக்கவங்களுக்கும் யோகமான அமைப்பு அந்த துறைகள் சார்ந்து. ஏன்னா ராகு மீனத்திற்கு வந்து யோக பலத்தை கொடுக்குறாருங்க, சரிங்களா? நல்லா இருக்கு சார், பயப்படாதீங்க. போன வருடத்தை விட கம்பேர் பண்ணும்போது நல்லா பெட்டராக இருக்கும், சரிங்களா? ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்காவது பெட்டராக இருக்கும், பயப்படாதீங்க, சரிங்களா? சரி, இந்த மீனராசி லக்ன நேயர்களுக்கு வழிபாடுகள்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோ இந்த 2024 பொது பலன்கள் விலாவாரியாக போட்டிருப்பேன், வருஷம் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு அந்த வீடியோவில் நல்ல விளக்கமாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே போல் கடந்த கால நிகழ்வுன்னு சொல்லி நான் சொன்னது, இந்த காலத்தில் இப்போ நிகழ்காலத்தில் 2024 நடக்க போகுதுன்னு சொன்னது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி இருந்தால் கடந்த காலமும் இப்போ இருக்கிறதும் கமெண்ட்ல தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்க சார். அது உங்களை போல் இந்த பதிவை நோக்கி வரக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கையை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு நம்பிக்கையின் விளக்காக அமையும். ஸோ நீங்கள் எப்படி இந்த பதிவை பார்த்து சந்தோஷம் அடைகிறீங்களோ அதே மாதிரி மற்றவர்களும் சந்தோஷம் அடைய நீங்கள் வழி செய்யணும். உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்புகளை பார்த்துக்குங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு சும்மா ஒரு வழிகாட்டி தான், அவ்வளோதான். உங்கள் ஜாதகம் தான் துல்லியமாக பேசும், சரிங்களா? உங்களுடைய ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கணிக்கணும்னாலோ, வெரிஃபை பண்ணணும்னாலோ, உங்களுக்கு வந்து பொருத்தங்கள் பார்க்கணுன்னாலோ, அல்லது வேறு ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு பரிகாரங்கள் தேவைனாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுடைய ஜாதகங்களை கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.